இல்ல சின்ன பொண்ணு, பூமாரி நான் பெத்த பொண்ணு இல்லைன்னு நினைக்கும் போது ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கு.
ஐயோ அப்பா, தயவு செஞ்சு நீங்க இதெல்லாம் போட்டு மனசுல குழப்பிக்காதீங்கப்பா. நான் எப்பவுமே உங்க பொண்ணு தான்ப்பா. நீங்களே பாவம் ஆபரேஷன் பண்ண ஆளு, இதெல்லாம் நினைச்சு கவலைப்படாதீங்கப்பா. ஆமா அங்கிள், நீங்க மாத்திரை போட்டுட்டு ரெஸ்ட் எடுங்க.
இல்லம்மா மது, அந்த கீர்த்தி என் பொண்ணுனா எனக்கு அதை நினைச்சா தாங்க கூட முடியலம்மா.
அம்மா வேண்டாம் விடுமா, இத போட்டு பேசி மறுபடியும் அப்பா மனச கஷ்டப்படுத்தாதம்மா. அப்பா தூங்கி ரெஸ்ட் எடுக்கட்டும், நீ வாமா.
ஆ சரிம்மா பூமாரி. என்னங்க மாத்திரை போட்டீங்களா?
ஆ இப்பதான் போட்டேன் சின்ன பொண்ணு.
சரிங்க, கொஞ்சம் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுங்க. இனிமே போட்டு எதையும் நினைச்சிட்டு கிடக்காதுங்க.
ஆ சரி சின்ன பொண்ணு.
தாத்தா, நீங்க கவலைப்படாதீங்க. என்ன, நீங்க அழுதா எனக்கு அழுகையா வரும்.
சரிம்மா தங்கம், தாத்தா அழுகல.
குட் தாத்தா.
என் செல்லம்.
ஐயோ கடவுளே, இவன் ரேஷன் கார்டை எங்க கொண்டு வச்சானே தெரியலையே. இன்னைக்கு வேற கோதுமையும் சீனியும் போடுறான், போய் வாங்கலன்னா பிறகு ஒரு நாள் கிடைக்காது.
ஐயோ, இந்த வீணா போன மனுஷன் எதுக்கு பீரோ கிட்ட நிக்காரு?
ஏ அப்பா, பீரோவை திறந்தா துணி கடையில உள்ள துணி எல்லாம் இவன் பீரோல தான் இருக்கும்.
என்னங்க என்னங்க, போங்க, உங்களுக்கு என்ன வேணும்?
ஏன் பீரோவை நான் பார்த்தா என்ன, உன் புட்டெல்லாம் வெளியில வந்துருமோ?
ஐயோ, நான் வாங்கின சேலையெல்லாம் வெளியில வந்துருமே.
தள்ளுடி, ரேஷன் கார்டை எடுக்கணும்.
ஐயோ என்னங்க, இப்ப எதுக்கு ரேஷன் கார்டு?
மூஞ்சில குத்தி விட பாத்துக்க. நேத்து என்ன சொல்லிட்டு இருந்தா கோதுமை சீனி எல்லாம் இல்லன்னு. இன்னைக்கு ரேஷன் எல்லாம் போடுறா, போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஐயோ கடவுளே, எப்படி இவரை சமாளிக்கிறது? என்னங்க, சீனி எல்லாம் நான் இப்ப யூஸ் பண்ண மாட்டேங்க, நாட்டு சக்கரை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். கோதுமை வேற இன்னைக்கு காலையில தான் வாங்கினேன். எல்லாமே இருக்கு, நீங்க ஒண்ணும் வாங்க போண்டா, உங்க பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு வீட்டுல இருங்க.
தெரியாமா, நீ கொஞ்சம் வழிய விடு.
என்ன என்னன்னு கேக்குறேன். இன்னைக்கு ஒரு படியா தான் உங்களுக்கு பீரோல ஏறி விட்டுருக்கு.
என்னடி, என் வீட்டு பீரோவை பாக்குறதுக்கு என்ன நிலையா நிக்கா? நான் என்ன அடுத்த வீட்டு பீரோவை பார்த்துட்டு அலையறேன்? என் ஆதார் கார்டை எடுக்கணும், நீ தள்ளு முதல்ல.
ஐயோ கடவுளே, இப்ப ஆதார் கார்டு எதுக்குங்க?
என்ன ஏதுன்னு சொன்னாதான் எடுக்க விடுவியோ?
எப்பா சொல்லுங்கப்பா.
அதே இன்னொரு கம்பெனிக்கு வேலைக்கு போறேன். அவன் தான் ஆதார் கார்டு கொண்டு வர சொன்னான். இங்க வேலை பாக்குற கம்பெனிக்கு தான் ஒழுங்கா சம்பளமே தர மாட்டேங்கானுல. சம்பளம் தரலன்னே மாசம் மாசம் நீ வேற ஆடு ஆடுன்னு ஆடிட்டு கிடக்கா. ஒரு 2-3 மாசம் பொறுக்கவும் மாட்டுக்கா.
ஐயோ, நான் இனிமே ஆடவும் மாட்டேன், கோவப்படவும் மாட்டேன். தயவு செய்து இந்த கம்பெனிலே இருங்க, வேற கம்பெனிக்கு போக வேண்டாம். போங்கங்க, அப்பவே தலைவலிக்குன்னு சொன்னீங்களா, கொஞ்ச நேரம் படுத்து தூங்குங்க.
ஏய் தள்ளுடி.
ஆ
நானும் பாத்துட்டு இருக்கேன், ஒரு படியாதான் துள்ளிட்டு இருக்கா. இவ நினைச்சானா நான் அந்த வேலைக்கு போனோம், இல்ல நான் போக கூடாது. என்னடி கேக்குறேன், என்ன வீட்டுல உன் ஆட்சி தான் நடக்குதோ?
காத்தாடி, நீர் விளங்கவே மாட்டீரு.
ஆமா ஆமா, இவ சாபம் விட்டா உடனே பழிச்சிரும். அவ பெரிய நல்லா பாரு. என்னதான் வச்சிருக்கா, ஒரேடியா பீரோ கிட்ட வரவே விட மாட்டுக்கா.
நீங்க போவாதுங்க.
ஆமா, இது எப்ப வாங்கின சேலை?
ஆ, போன வருஷம், போன வருஷம்.
போன வருஷம் தான். எதுக்குன்னு கேக்கேன்.
ஆ, உங்க தங்கச்சி பொண்ணு வளகாப்புக்கு எடுத்தோம்ல.
அது நீ பட்டு சேலைலாம் உடுத்திருந்தா இந்த சேலை இல்லையே.
காத்தாடி நல்ல விவரமா ஞாபகம் வச்சிருக்கானே. நானும் சரி மறந்துருப்பான்னு நினைச்சேன். உங்க தங்கச்சி மவள அன்னைக்கு ஆஸ்பத்திரியில கொண்டு சேர்த்தோம்ல, அன்னைக்கு இந்த சேலை தான் கட்டியிருந்தேன்.
இது புது சேலை மாதிரில இருக்கு, மடிப்பு கூட கலையிலையே, அப்படியே இருக்க, நம்புற மாதிரி இல்லையே நீ சொல்றது.
<laughs> என்னங்க, நான் தான் எப்பவும் புது சேலை மாதிரியே இருக்கட்டும்னு நல்ல மடிப்பு அதே மாதிரியே மடிச்சு வச்சிருவேன்.
ஆஹா அப்படியா, சரி இந்த பட்டு சேலை?
இது என் தம்பி மகனுக்கு நிச்சயதார்த்தத்துக்கு எடுத்தது.
என்னது நிச்சயதார்த்தத்துக்கா? உன் தம்பி மகனுக்கு பொண்ணு தானே பாத்துட்டு இருக்காவ.
ஐயோ, பயத்துல தெரியாம உளறிட்டு இருக்கேனே, மாட்டிக்க போறேனே தெரியலையே. இல்லைங்க, அவனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம்ல, சப்போஸ் நிச்சயதார்த்தம் எப்படி பண்ணுவாங்களாங்க, அதுக்காக இந்த சேலையை நான் முன்னாடி தான் ஒரு 6 மாசம் முன்னாடி தான் எடுத்தேன்.
ஆஹா, அப்ப இந்த சேலை?
இது ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்ததுங்க.
2 வருஷத்துக்கு முன்னாடியா? 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி சேலையெல்லாம் ஒரு பொம்பளையும் கட்டினதை நான் பாக்கலையே.
சோ கொடவுளே, சாவடிக்கிறானே இந்த காத்தாடி.
ஏய் கேக்குறேன்ல, சொல்லுடி, இது எப்ப வாங்கினது?
ஞாபகத்துக்கு வந்துட்டுங்க. என்னங்க, உங்க அத்தை ஊர்ல செத்து போனாவ்ளா, அன்னைக்கு கூட நான் இந்த சேலை தான் கட்டிட்டு வந்தேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஆமா ஆமா, எந்த அத்தை?
ஐயோ, எந்த அத்தை ஒன்னும் பேர் ஒன்றும் சரியா ஞாபகத்துக்கு வர மாட்டுங்க. என்னங்க, உங்க சாரதா அத்தை.
ஆமாமா சாரதா அத்தை தான்.
அப்பா, காத்தாடிய சமாளிக்கிறதுக்குள்ள நம்ம உயிர் பேர் போல இருக்க. அம்மா எதுக்குங்க அடிக்கிறீங்க?
திருட்டு ராஸ்கல், எங்க சாரதா அத்தை 2 வருஷத்துக்கு முன்னாடி செத்து போனா வேணா உன் மூஞ்சி. அவிய டீச்சர் வேலை பார்த்துட்டு நல்லாதான் இருக்காவ. செத்து போனது 6 மாசத்துக்கு முன்னாடி எங்க மல்லிகா அத்தை.
ஏல, உன் பொண்டாட்டி சரியான கோடீஸ்வரியா இருக்கல. போங்கத்த, சும்மா கிண்டல் பண்ணிட்டு இருக்காதீங்க. பைத்தியம், நான் பொண்டாட்டின்னு சொன்னது ஒண்ணே இல்ல, அந்த பூ மாதிரியே சொல்லிட்டு இருந்தேன். என்னத்த பணம் வந்த உடனே அந்த மருமக இப்ப உங்களுக்கு ரொம்ப பெருசாயிட்டாலோ, அந்த பக்கம் பாசத்தை கொட்டுறீங்க. இப்படி அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா உங்களுக்கு அவருக்கும் என்ன லட்ச லட்சமா கொடுக்க போறாளா? ஆசைய பாருங்க ஆசைய. ஏய் லூசு மாதிரி பேசிட்டு இருக்காத என்ன, நான் கேள்விப்பட்டதான் சொல்லிட்டு இருக்கேன். பாத்தியால இந்த இளவரசி, இனிமே பாரு அவ பூ மாதிரிட்டா வலிஞ்சு வலிஞ்சு பேசுறாளா இல்லையான்னு பாரு. வெக்கமே இல்லாம நம்மள சொல்ல வந்துட்டா. ஆமா ஆமா, அந்த திமிர் பிடிச்சவ தானே, இனிமே யாரையும் மதிக்கவும் மாட்டா. அவ நட பேச்சு எல்லாம் வித்தியாசமா இருக்க போகுது, வேணும்னா பாருங்களேன்.
ஏய் இளவரசி, வாய மூடு சரியா? பூமாரி எல்லாரும் மாதிரி எல்லாம் இல்ல. அவ எவ்வளவு பெரிய கோடீஸ்வரியா இருந்தாலும் அவ எப்பவும் போலதான் இருப்பா. அதுதான் ஏன் பூமாரி.
பாத்தீங்களா அவர் என்ன சொல்றாருன்னு? ஏன் பூமாரியா? அப்போ நீங்களும் சொல்ல வேண்டியதானே ஏன் மருமகனே, அதையும் விட்டு வைக்கிறீங்க. காசு எப்படி எல்லாம் மனுஷனை மாத்துது இல்ல இளவரசி, வாயில பிறகு ஏதாவது வந்துரும், மரியாதை பேரு பாத்துக்க.
விடுமா, அவ அப்படித்தானே.
நீங்க ரெண்டு பேரும் தான் மாத்தி மாத்தி ஏன் பொண்டாட்டி ஏன் மருமகன்னு சொல்லிட்டே இருக்கணும். அவளுக்கு காசு வந்துருச்சு, பத்தாதுக்கு எல்லா செல்வமும் இருக்கு, இன்னும் புருஷன் மட்டும்தான் இல்ல. கண்டிப்பா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு குடும்பத்தோட சந்தோஷமா இருக்க போறா. நீங்க எல்லாரும் பார்த்து வயிறு எறிங்க.
ஏய் இளவரசி, அடி வாங்கிறாத, மரியாதையா போயிடு.
பாருங்க பாருங்க, எல்லாரும் பார்க்க தானே போறீங்க, பூமாரி ரெண்டாவது கல்யாணம் பண்றாளா இல்லையான்னு. அப்பா அப்பா எழுந்து இந்த காஃபி குடிங்கப்பா. அப்பா அப்பா பொறுமையா எழுந்துக்கோங்கப்பா. எழுந்து இந்த காஃபி குடிச்சிட்டு வேணா தூங்குங்க. என்ன அப்பா எழுந்துக்கவே மாட்றாங்க? அப்பா அப்பா.
அப்பா, அப்பா, அப்பா. என்னங்க நீங்க எப்படிங்க வெளியில வந்தீங்க? நானும் நம்மளுக்கு தெரிஞ்ச எல்லா லாயர் கிட்டயும் பேசி பார்த்துட்டேன். ஆனா யாருமே உதவி பண்ணல. நீங்க எப்படிங்க வெளியில வந்தீங்க சொல்லுங்க.
ஐயோ கடவுளே, நம்மள இப்ப யாரு வெளியில எடுத்தான்னு சுமதிக்கு தெரிஞ்சா கண்டிப்பா அவளால தாங்கிடவே முடியாதே. சரி, இப்போதைக்கு அவகிட்ட சொல்ல வேண்டாம்.
உங்களை தாங்க கேக்குறேன், சொல்லுங்க.
அது எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க தான். உனக்கு இப்ப சொன்னாலும் புரியாது. நான் உன்கிட்ட அப்புறமா சொல்றேன். அதுக்கு முன்னாடி நான் இப்ப ஒரு இடத்துக்கு போகணும்.
ஐயோ இருங்கங்க, நீங்க வெளியில வந்துட்டீங்க சரி, நம்ம பொண்ணு கீர்த்தி எப்போங்க வெளியில வருவா? என்னால அவளை பிரிஞ்சு இருக்க முடியலங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவ ஜெயில இருந்து என்னென்னலாம் கஷ்டப்படுறாளோ தெரியலையே.
சுமதி, நீ கீர்த்திய நினைச்சு எவ்வளவுதான் கவலைப்பட்டாலும் அவ கண்டிப்பா ஜெயில கொஞ்ச நாள் இருந்துதான் ஆகணும். ஏன்னா கேஸ் அவ மேல ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கு.
என்னங்க இப்படி சொல்றீங்க? அப்போ என் பொண்ணால வெளியில வரவே முடியாதா?
சுமதி, கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா கீர்த்தி பண்ண வேலை அப்படி.
போங்கங்க, அந்த பூமாரி என்ன செத்தா போயிட்டா? உயிரோட தானே இருக்கா? எனக்கு தெரியாது, என் பொண்ணு எப்படியாச்சும் வெளியில வரணும், நான் அவ்வளவுதான் சொல்லுவேன்.
வாய் மூடு சுமதி, என் பொறுமைக்கும் ஒரு அளவுதான். பூமாரி யார மாதிரி பேசிட்டு இருக்க? அவ நம்ம பொண்ணு.
அதெல்லாம் இல்ல, என் பொண்ணு கீர்த்தி மட்டும்தான்.
ஐயோ கடவுளே, உன்கிட்ட இப்ப என்னால சண்டை போட்டுட்டுலாம் இருக்க முடியாது. உன் பொண்ணு பண்ண தப்புக்கு கண்டிப்பா தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும். சரி, இப்ப எனக்கு ஒரு முக்கியமான இடத்துக்கு போக வேண்டியது இருக்கு, நான் வரேன்.
ஆமா, அப்படி என்ன முக்கியமான இடம்? எங்க போறீங்க?
வேற எங்கடி போக போறேன், பூமாரி வீட்டுக்கு தான். பாவண்டி அவங்க அப்பா அம்மா, நான் பண்ண துரோகத்தால இப்ப அவங்க தானே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. எனக்கு மனசாட்சியே ரொம்ப குத்துதுடி. நான் போய் மன்னிப்பு கேட்டுட்டு வரேன்டி.
ஒண்ணு தேவையில்ல, நீங்க இங்க இருங்க.
போயிட்டு வரேன்.
என்னங்க உங்களதான், என்னங்க நில்லுங்க. சை, என் பொண்ணு கீர்த்தி நினைச்சு ஒரு கவலையும் இல்ல. அந்த பூமாரி தான் இவருக்கு பெருசா போயிட்டா. என்ன பொடிதான் போட்டு மயக்கணும்னு தெரியல. பூமாரி பூமாரின்னு உயிரை தான் விடுறாரு.
செல்லக்குட்டி, தாத்தா சாமி கிட்ட போயிட்டாருமா.
என்னங்க, எப்படிங்க நம்ம குடும்பத்தை விட்டுட்டு போக உங்களுக்கு மனசு வந்துச்சு? பூமாரிய பாருங்க, நீங்க தானங்க பூமாரிக்கு ஒரு ஆறுதலா இருந்தீங்க. இனிமே அந்த பிள்ளைய யாருங்க பார்க்க போறா?
அத்தை அழாதீங்க அத்தை, நீங்க தானே பூமாரிக்கு ஆறுதலா இருக்கணும்.
சிவா, எல்லாத்துக்கும் காரணமே நீதான் சிவா. நீ மட்டும் ஒழுங்கா இருந்திருந்தானா அவர் இருந்திருப்பார்ல. நீ ரெண்டாவது கல்யாணம் பண்ணனதுனால தானே அவர் இறந்துட்டாரு.
என்ன மாலா, எதுக்கு இப்படி முடிச்சு போட்டு நீ தேவையில்லாம சுத்தி வளைச்சு பேசிட்டு இருக்க? என்ன சிவா இப்ப கல்யாணம் முடிச்ச மாதிரி பொல கொட்டிட்டு இருக்க? மாலா பேசாம இரு.
உண்மைய சொன்ன உடனே என்ன கோவம் பொத்துட்டு வருது கிழவிக்கு. கிழட்டு பையன் ஒரேடியா போய் சேர்ந்துட்டான். இனிமே சிவா பூமாரி கூட தான் இருப்பான்னு நினைக்கேன். இந்த இளவரசி பாடுதான் திண்டாட்டம் போல இருக்க. பூமாரி, நீ என்ன பாவம் பண்ணுனே தெரியலமா. துணையா இருந்த உங்க அப்பாவும் இல்ல, புருஷனும் இல்ல.
ஏய் மாலா சும்மா இரு, தேவையில்லாம சண்டை இழுத்துட்டு இருக்காத, வாயை மூடு பத்துக்க.
என்ன கலாக்கா, மருமகளை ஒரு வார்த்தை கூட சொல்ல விட மாட்டீங்க. என்ன காசு வந்த உடனே பேச்செல்லாம் மாறின மாதிரி இருக்கு. அக்கா, எங்க வீட்டு ராசி எப்படி பாத்துருங்க. எங்க வீட்டுக்கு வரவியெல்லாம் கோடீஸ்வரரா தான் அவரவ.
ரொம்ப முக்கியம் மாலா, செத்த வீட்டுக்குள்ள என்னத்த போய் பேசிட்டு இருக்கா?
அப்பா, அப்பா, பூமாரி, அழாத பூமாரி.
எங்க அப்பா பூமாரி என்னமா நடிக்கா? இது என்ன உண்மையான அப்பாவா செத்து போனாரு? அவளுக்கு இருக்கிறது ஜண்டா அப்பா தான். கொடீஸ்வரன் இருக்கார, பிறவு என்ன ஒப்பாரி வைக்கா? சரி, ஆட்கள்லாம் இருக்காவுல, பார்க்கணும்னு சும்மா நடிப்பா போல இருக்கு.
அப்பா, அப்பா, எழுந்துக்கோங்கப்பா. அப்பா.
சரி பூமாரி, நீ அழாதம்மா. உங்க அப்பாவுக்கு ஆபரேஷன் பண்ணிருக்கும் போதாவது போய் சேர்ந்திருந்தாருல, அப்பவாவது உங்க மனசை நீங்க தேத்திருப்பிய. இவ்வளவு நாள் இருந்துட்டு இப்படி திடீர்னு பட்டுன்னு போயிட்டாரம்மா. சரி, என்ன செய்ய, நீங்க கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
மாலாண்டி, போதும், நிறுத்துங்க. இந்த நேரத்துல பேசுற பேச்சா இதெல்லாம்?